அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேற்றா மரம். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தேற்றா மரத்துடைய அந்த விதைகளை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, குளம் குட்டை அங்கிருந்தானே தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அது கலங்கியிருக்கும், சே சேறு இருக்கும், அப்புறமே வந்து இலைத்தழைகள்லாம் விழுந்திருக்கும். அந்த தண்ணியை தூய்மைப்படுத்துவதற்காக இந்த தேற்றாங்குட்டைகளை போட்டு ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து அந்த தண்ணி பார்க்கும் பொழுது தெளிந்த நீரோடை மாதிரி அந்த தண்ணி இருக்கும். அதுதான் எடுத்து பருகிறதுக்கு ப உண உணவுக்காக பயன்படுத்துவது எல்லாமே அந்த தண்ணீர் தான். அது இல்லாமல் வணிகத்திற்காக கப்பல் வழியாக பயணம் செய்யும் பொழுது கப்பலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தண்ணீரை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிட்டு போக முடியாது இல்லையா? அப்போ நமக்கு ஏன்னா நம்ம இப்போ படைக்கலன்கள் எடுத்துகிட்டு போவாங்க, வியாபாரத்துக்காக சரக்கு பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும். அப்போ இதுவே வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உப்பு நீரை வந்து தூய்மைப்படுத்துவதற்காக நன்னீராக மாற்றுவதற்கும் இந்த தேற்றாங்கொட்டைகள் தான் அந்த காலத்தில் பயன்பட்டிருக்கு. இது நம்ம வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயுமே இன்றைக்கி எப்படி நம்ம வந்து கொய்யா மரம், மாமரம், முருங்கை மரம், வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான சில மரங்கள் வந்து நம்ம கிராமங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது கட்டாயமாக ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வீட்டில் வந்து ஒரு முருங்கை மரம் ஒரு வாழை மரம் இருந்தாலே போதுமானது, அவங்க வந்து ஒரு பசுமாடு இருந்தாலே வந்து அவங்க குடும்பம் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த தேற்றா மரம் வந்து எல்லாருடைய வீட்லையுமே வளர்க்கப்பட்ட மரம். அதனால தான் அந்த மரத்துக்கு வந்து இல்லம், சில்லம், கதலிகம், மனைமரம், தேரு, சிருங்காமரம், சில்ல மரம், கல்கொட்டை மரம்னு பல பெயர்களை கொண்ட மரமாக விளங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த கன்னின்னு சொல்லுவாங்க. பல பூக்களோடு இந்த தேற்றாம் பூக்களையும் கட்டி அழகாக கன்னியாக தலையில் வந்து சூடிக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கம் வந்து தமிழர்களிடையே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அதோடைய கனி பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து இந்த பல நோய்களால் பாதிக்கப்பட்டு ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பலம் ஊட்டுவதற்கு வலுவூட்டுவதற்கு இந்த கனியை வந்து கொடுப்பாங்களாம். அதே மாதிரி கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயுர்வேதிக் இதில் வந்து அந்த மகப்பேறுக்கு வந்து பயன்படக்கூடிய ஒரு மருந்தாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு மரத்தை வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடியது ஒரு வழக்கமாக நம்மளுடைய தமிழர்கள் கொண்டிருக்காங்க. நம்மளுடைய தமிழர்கள் எல்லாமே வந்து எல்லாத்தையுமே வந்து கவனித்து பார்த்து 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 பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அதையெல்லாம் இழந்துட்டு வரோம் அப்படிங்கிறது தான் இன்றைய ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விடயம். வணக்கம். நம்ம நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.